Hello friends, welcome to Tamil 23. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 2 BHK plan தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த 2 BHK plan வந்து நார்த் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட வந்து நமக்கு 2.75 சென்ட், அதில் வந்து ஒரு 2 BHK plan வந்து பண்ணியிருக்கோம் வித் பார்க்கிங்கோட. ஸோ நமக்கு ரோட் ஃபேஸிங் வந்து இங்கே தான் இருக்குது. ஸோ ரோட் ஃபேஸிங் வந்து நார்த் சைடு இருக்குது. இந்த இடத்துல வந்து நமக்கு மெயின் கேட் வச்சு பார்க்கிங் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ கார் பார்க்கிங் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது இங்கே வந்து ஒரு சின்ன போர்ட்டிகோ வந்து கொடுத்துருக்கோம். போர்ட்டிகோவில் வந்து மெயின் டோர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ மெயின் டோர்லேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிளைண்ட்டோட ரெக்குயர்மெண்ட் பெரிய ஹால் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அடுத்தது இந்த இடத்துல வந்து ஒரு ஓப்பனிங் விட்டு இங்கே வந்து டைனிங் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ டைனிங் தனியாக, கிச்சன் தனியாக வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி இங்கே ஒரு ஓப்பனிங் விட்டு இங்கே வந்து கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிச்சனில் வந்து பேக் சைட் டோர் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ நமக்கு வந்து லேண்ட் டைமென்ஷன் பெருசாக இருக்குது, இருந்தாலும் வந்து சுற்றியும் வந்து இடம் விட்டு செட் பேக் டிஸ்டன்ஸ்லாம் விட்டு கட்டியிருக்கோம். அதனால் வந்து பேக் சைட் டோரும் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல வந்து ஒரு ஓப்பனிங் வச்சு இங்கே வந்து ஒரு ஸ்டேர் கேஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இது வந்து 3 குவார்ட்டர் ஸ்டேர் கேஸ். ஸோ இந்த மாதிரி ஏறி திரும்ப இப்படி ஏறி இப்படி மேலே ஏறுற மாதிரி வந்து 3 குவார்ட்டர் ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்கோம். இது டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் அப்படிங்கிறனால வீட்டுக்குள்ளேயே வந்து ஸ்டேர் கேஸ் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இந்த இடத்துல வந்து ஒரு டோர் வச்சு இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த பெட்ரூம் தான் வந்து மாஸ்டர் பெட்ரூமு. ஸோ இந்த மாஸ்டர் பெட்ரூம் பார்த்திங்கன்னா சவுத் வெஸ்ட் கார்னரில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து நார்த் அப்படிங்கிறனால சவுத் வெஸ்ட் கார்னரில் வந்து இந்த பிளான் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது இதுக்கு வந்து ஒரு டோர் வச்சு அட்டாச்சு டாய்லெட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ மாடியில் இன்னொரு பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ மொத்தம் வந்து 2 BHK வந்து இந்த பிளான் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ இதோட டைமென்ஷன்ஸ் வந்து பார்த்தலாம். நமக்கு லேண்டோட டைமென்ஷன் வந்து இந்த சைடு வந்து 28 அடி இருக்குது. ஸோ இந்த சைடு டைமென்ஷன் 28 அடி இருக்குது. இந்த சைடு டைமென்ஷன் வந்து 44 அடி இருக்குது. ஸோ டோட்டலாக வந்து 50 அடி இருக்குது. இந்த சைடு 35 அடி இருக்குது. இதில் வந்து செட் பேக் டிஸ்டன்ஸ் போக 28க்கு 44 அப்படிங்கிற சைஸில் வந்து இந்த பிளான் வந்து பண்ணியிருக்கோம். அடுத்தது பார்க்கிங்கோட டைமென்ஷன் வந்து 10 அடி 9 இன்ச்சுக்கு 14 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது ஹாலோட டைமென்ஷன் வந்து 16 அடிக்கு 21 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ பெரிய ஹால் வேணும் அப்படிங்கிறதா கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட். ஸோ அதனால் வந்து 16க்கு 21 அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்தது வந்து டைனிங்கோட டைமென்ஷன் வந்து 16 அடிக்கு 8 அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்து கிச்சனோட டைமென்ஷன் வந்து 10 அடிக்கு 12 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்து மாஸ்டர் பெட்ரூம் வந்து 16 அடிக்கு 12 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்து அட்டாச்சு டாய்லெட் வந்து 10 அடிக்கு 5 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ விண்டோஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா ஹாலுக்கு வந்து இந்த சைடு ஈஸ்ட் சைடில் 2 விண்டோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து டைனிங்க்கு வந்து ஈஸ்ட் சைடில் ஒரு விண்டோவும், அடுத்தது கிச்சனுக்கு வந்து ஈஸ்ட் சைடில் ஒரு விண்டோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்து பேக் சைடு டோர் வந்து சவுத் சைடில் கிச்சனுக்கு கொடுத்துருக்கோம். அடுத்து மாஸ்டர் பெட்ரூமுக்கு சவுத் சைடில் ஒரு விண்டோவும், அடுத்து வெஸ்ட் சைடில் ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். அட்டாச்சு டாய்லெட்டுக்கு வந்து ஒரு வென்டிலேட்டர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம் வெஸ்ட் சைடில். ஸோ அதே மாதிரி இந்த ஸ்டேர் கேஸ் இருக்கிற ரூமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விண்டோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இது வந்து நார்த் சைடில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஹாலுக்கு நார்த் சைடில் இன்னொரு விண்டோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் 2 BHK north facing plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.